கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் தேவனுடைய அன்புக்கு பாத்திரவான்களாக, கிருபையை சுதந்தரிக்கிறவர்களாக வாழ்வீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, இனி ஒரு சாபமும் இராது, தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். பிரியமானவர்களே, இங்க பரலோகத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். தேவன் சிங்காசனத்துல வீற்றிருப்பார் என்று சொன்னால் அவர் இருக்கிற இடத்துல இருக்கிற ஜனங்கள் பாக்கியவான்கள். அவர்களுக்கு இனி ஒரு சாபமும் இருக்காது, ஒரு கண்ணீரும் இருக்காது. What a grace blessing. கொஞ்சம் யோசித்து பாருங்க, எவ்வளவு ஒரு மகிமையான ஆசீர்வாதம். பிரியமானவர்களே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழும் பொழுதும் ஒரு சில தேவ பிள்ளைகள் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறார்கள். எனக்கு ஒரு ஆசிரியரே தெரியும், ரொம்ப கைண்ட் ஹார்ட்டட் மேன், அதாவது ரொம்ப அன்புள்ள இருதயம். ஒரு பையன் என் ஸ்கூலுக்கு வரலன்னா ஏன்டா அவன் வரல அப்படிம்பாரு. அவங்க அம்மாவுக்கு சோமுல சார் அப்படின்னு சொன்னா, டேய் நாளைக்கு வரும்போது விசாரிச்சுட்டு வா, அவங்க குடும்பம் எப்படி என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வா. இப்போ ஒருத்தன் விசாரிச்சுட்டு வந்து சொல்லுவான், சார் அவனுக்கு அப்பா கிடையாது சார், அவங்க அம்மா மட்டும்தான் சார், அவங்க அம்மா வேலைக்கு போனால் தான் சார் அவங்க வீட்டில் சாப்பிட முடியும், இன்னைக்கு 2 நாள் அவங்க அம்மாவுக்கு சோமுல, அதனால தான் சார் அவனும் பள்ளியத்துக்கு வரல. பாருங்க, ஒரு 50 ரூபா கொடுத்து விடார், கொண்டு போய் கொடுறா, சோறு வாங்கி சாப்பிட சொல்கிறான். ஒரு நல்ல கைண்ட் ஹார்ட்டட் மேன். பாருங்க, ஒரு பையன் பள்ளிக்கூடத்துக்கு வரலனாலே விசாரித்து உதவி செய்யக்கூடிய இருதயம் உள்ளவர். சில பையன் கிழிஞ்ச கால்ச்சட்டை போட்டு வருவான், வாடா ஏன்டா கிழிஞ்ச கால்ச்சட்டை போட்டிருக்கா, அப்பா என்னடா வேலை பார்க்காங்க அப்படின்னு கேட்டு விசாரிச்சுட்டு இவரே ஒரு கால்ச்சட்டை எடுத்து தச்சு கொடுப்பாருங்க. நல்ல ஒரு அன்புள்ள மனுஷன். எனக்கு தெரிந்து அவர் ஒரு நாளும் துக்கமுகமாக இருந்து நான் பார்க்கல. ஒரு நாள் அந்த சார்ட்ட நான் பேசினேன், சார் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கவலைப்பட்டிருக்கீங்களான்னு. ஏன்டா கவலைப்படணும், கர்த்தர் இருக்காருடா, கர்த்தருடைய பிள்ளைடா, நான் வசனத்தை விசுவாசிக்கிறேன், 100க்கு 100 அப்படியே கர்த்தர் செய்வார் நம்புகிறேன், நான் ஜெபம் பண்ணுவேன், என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறேன், அசைக்க முடியாத நம்பிக்கை கர்த்தர் மேலே வச்சுருக்கேன், நான் ஏன்டா துக்கமாக இருக்கணும் அப்படிம்பாரு. அவர்கிட்ட கற்றுக்கொண்ட காரியங்கள் ஆச்சரியமாக இருக்குங்க. உண்மையில சொல்கிறேன், அவர் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனார். அவர் பிள்ளைகள் படித்து ஒருத்தன் பெங்களூரில், ஒருத்தன் அமெரிக்காவில். அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா வெரி பிளஸ்ட், வெரி பிளசன்ட். அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க மனைவி அன்பாக இருப்பாங்க. தம்பி காஃபி சாப்பிட்றீங்களா, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்களா? உண்மையில எனக்கு பொறாமையாக இருக்குங்க. வாழ்ந்தா இந்த குடும்பம் மாதிரி வாழணும்னு நான் ஆசைப்பட்ட நாட்கள் உண்டு. எதுக்காக சொல்றேன், தேவனுடைய வசனம் சொல்லுது, அவருடைய வசனத்தை நம்புகிறவர்களுக்கு ஒரு சாபமும் இல்லாத வாழ்க்கை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
ஆனா நம்ம ஏன் அதை சுதந்திரிக்க முடியல? நம்ம தான் இங்க ஜெபம் பண்ணிட்டு இங்க வந்துட்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யறோமே. யோசித்து பாருங்க, மாய்மாலம் எத்தனை நம்மகிட்ட காணப்படுது, எத்தனை உண்மை இல்லாத வாழ்க்கை நம்மகிட்ட காணப்படுது. ஆனா சில தேவ மனிதர்கள் மட்டும் தேவனுக்கு பயந்தவர்களா, நீதி உள்ளவர்களா, உண்மை உள்ளவர்களா, இரக்கம் பாராட்டுகிறவர்களா இருக்கிறதுனால அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில தேவன் இரக்கம் பாராட்டுகிறார். ஒரு சாபமும் இல்லாத, ஒரு துன்பமும் இல்லாத ஆசீர்வாதமான வாழ்க்கை கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்க இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழணும்னு உங்களை வாழ்த்துறேன், உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தயவு செய்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்புள்ளவர்களா இருங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு பொறுமை உள்ளவர்களா இருங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு உண்மையும் நீதியும் செய்கிறவர்களுமா இருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையிலும் ஒரு சாபம் இல்லாத ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. நாங்க வாஞ்சிக்கிறோம், ஒரு சாபம் இல்லாத வாழ்க்கையை வாஞ்சிக்கிறோம், ஒரு பாவம் இல்லாத வாழ்க்கையை வாஞ்சிக்கிறோம். ஆனா எங்ககிட்ட அப்படி இல்லை ஆண்டவரே. சில தடுமாற்றங்கள், கோணல்கள் காணப்படுகிறது. கர்த்தாவே, அவைகளை எங்களை விட்டு எடுத்து போடுவீரா. நாங்களும் இந்த பூமியில ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறேன். உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். நன்மையால், கிருபையால், இரக்கத்தால் முடிசூட்டும் இரட்சகரே. உமது கிருபை உமது பிள்ளைகளை விட்டு விலகாம இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.